அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். தெய்வீக ஆற்றல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இன்றைய பதிவில் இந்த ஆண்டு ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வரலட்சுமி நோன்பு வர இருக்கிறது. வரலட்சுமி விரதம் ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாத பௌர்ணமிக்கு முன்வரும் வெள்ளிக்கிழமையன்று கடைபிடிக்கப்படுகிறது. வரலட்சுமி விரதம் உருவான வரலாறு, கலசம் வைத்து மகாலட்சுமி தாயாரை நம் வீட்டுக்கு அழைக்கும் முறை அல்லது கலசம் வைக்காமல் வீட்டுக்கு அழைக்கும் முறை, பெண்கள் மாதவிடாய் நாட்களில் வரலட்சுமி விரதம் இருக்கலாமா என்பதை பற்றி அனைத்தும் விரிவாக நம்ம பதிவில் இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம தெய்வீக ஆற்றல் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். வரலட்சுமி விரதம் இருப்பதற்கான புராண கதையை முதல்ல பார்த்துடலாம். முன்பொரு காலத்தில் சௌராஷ்டிர தேசத்தில் பத்ரஸ்ரவா என்றொரு அரசன் இருந்தான். அவன் மிகவும் நல்ல முறையில் ஆட்சி செய்து வந்தான். அவனது மனைவி கசந்திரிகா. அவளும் அவனுக்கு ஏற்றவாறு மனைவியாக எல்லா வகையிலும் விளங்கினாள். எந்த நேரமும் நல்ல சொற்களை பேசி அன்பாகவும் அனைவரிடமும் நடந்து கொண்டாள். அரண்மனையில் வேலை பார்ப்பவர்களை நல்ல முறையில் நடத்தி வந்தாள். அவர்களுக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்தது. அவளுக்கு சியாமா என்று பெயரிட்டு அருமை பெருமைகளை சொல்லி வளர்த்து வந்தார்கள். தினமும் லட்சுமி பூஜை செய்யாமல் கசந்திரிகா உணவருந்த மாட்டாள். கணவனுக்கு மிகவும் உதவியாகவும் வயதான மாமனார் மாமியார் அனைவரையும் போற்றி பாதுகாப்பதில் மிகவும் அக்கறை உள்ளவளாக இருந்தாள் அந்த மாதரசி. இதனால் மனமகிழ்ந்த லட்சுமி தேவி அவளுக்கு அருள் புரிய அவள் இல்லத்திற்கு வந்தாள். அருள் புரிய எண்ணினாள். ஒரு நாள் ஆடி வெள்ளிக்கிழமை நாளில் மிகவும் வயதான சுமங்கலி போல கசந்திரிகாவின் அரண்மனையில் மகாலட்சுமி தாயார் வந்தாள். அப்போதுதான் பகல் உணவு உண்டு முடிந்து தாம்பூலம் தரித்து கொண்டிருந்தாள் கசந்திரிகா. அந்த சுமங்கலியை வரவேற்று உரிய முறையில் உபசரித்தாள். வெற்றிலை, பாக்கு, குங்குமம், மஞ்சள், பூ முதலிய மங்கள பொருட்கள் அனைத்தையும் கொடுத்தாள். தாயே, தாங்கள் யார்? என்னை நாடி வர என்ன காரணம் என கேட்டாள் கசந்திரிகா. அதற்கு லட்சுமி தேவி, அதை அப்புறம் சொல்கிறேன். என் கேள்விக்கு நீ முதலில் பதில் சொல். நீ வணங்கும் லட்சுமி தேவியின் அவதார தினமான இன்று அதிதிக்கு உணவிடாமல் நீ இப்படி வயிறார சாப்பிட்டு தாம்பூலம் தரித்து கொண்டிருக்கிறாயே, இது என்ன நியாயமா என்று கேட்டாள். ஒருபோதும் கோபம் வராத கசந்திரிகாவுக்கு அன்று மிகவும் ஆத்திரமாக கோபம் வந்தது. நீ யாரோ ஒரு பிச்சைக்காரி கிழவி, எனக்கு புத்தி சொல்வதா என்று கேட்டு அன்னையை கன்னத்தில் அடித்து விட்டாள். லட்சுமி தேவியும் ஒன்றும் சொல்லாமல் கண்கள் சிவக்க அந்த அரண்மனையை விட்டு வெளியேறத் தொடங்கினாள்.
அப்போது அப்போது கசந்திரிகா மகள் சியாமா அங்கு வந்து அந்த சுமங்கலியை பார்த்து, தாங்கள் யாரம்மா? ஏன் கண்கள் சிவந்திருக்கிறது? உங்களை யாராவது ஏதாவது சொன்னார்களா என்று பரிவோடும் அன்போடும் கேட்டாள். இதனால் உள்ளம் குளிர்ந்த திருமகள் மகாலட்சுமி அவர்கள், சியாமா, உன் அன்னைக்கு எப்படி லட்சுமி தேவியை முறைப்படி பூசிப்பது என்பதை சொல்லிக் கொடுக்க வந்தேன். ஆனால் என் கன்னத்தில் அடித்து அவமானப்படுத்தி அனுப்பிவிட்டாள் என்றாள். உடனே, தாயே, அந்த பூஜையை எனக்கு கற்றுக் கொடுங்கள், நான் முறைப்படி செய்கிறேன் என்று சியாமா மகாலட்சுமி தாயாரிடம் வேண்டி கேட்டுக்கொண்டாள். அதன்படியே அன்னை தேவியும் பூஜை முறைகளை அருள செய்தாள். அன்று முதல் சியாமா ஒவ்வொரு வருடமும் அந்த பூஜையை மிக சிறப்பாக செய்து வந்தாள். லட்சுமி தேவி அரண்மனையை விட்டு நீங்கியதால் பத்ரஸ்ரவா அரசனின் செல்வங்கள் குறைய ஆரம்பித்தன. அனைத்து செல்வங்களும் தன்னை விட்டு போகும் முன் தனது மகளுக்கு திருமணம் செய்து வைக்க முயன்றான். சியாமா வருடந்தோறும் வரலட்சுமி பூஜை செய்து வந்த பலனால் அவளுக்கு அவளை போற்றி பாதுகாக்கும் அன்பான மாலாதரன் என்ற மன்னன் திருமணம் செய்து கொண்டான். சியாமா கணவன் வீட்டுக்கு சென்று விட்டாள். பத்ரசவாவின் எதிரிகள் அவனையும் அவனது மனைவியையும் நாட்டை விட்டு துரத்தி விட்டு ஆட்சி அதிகாரத்தை பறித்து கொண்டார்கள். அரசனும் அரசியும் நாட்டை விட்டு வெளியேறி காட்டில் அலைந்தனர். தன் பெற்றோரின் நிலை சியாமாவை மிகுந்த வருத்தத்திற்கு ஆளாக்கியது. அவர்களை தன் நாட்டுக்கு அழைத்து உணவிட்டு காத்து வந்தாள். ஒருமுறை அவள் ஒரு குடம் நிறைய பொற்காசுகளை போட்டு தனது தாயிடம், அதாவது கசந்திரிகாவிடம், இதை வைத்து பிழைத்து கொள்ளுங்கள் அம்மா என கூறினாள். கசந்திரிகா தொட்டதும் அந்த பானையில் உள்ள குடத்தில் உள்ள இருந்த தங்க காசுகள் எல்லாமே கரிகளாக மாறிப்போனது. இதை கண்ட சியாமாவுக்கு அப்போதுதான் தன் தாய் சுமங்கலியை அவமானப்படுத்தி அனுப்பிய நிகழ்ச்சி நினைவுக்கு வந்தது. சாதாரண மானிட பெண் கிடையாது, அந்த மகாலட்சுமி தாயே தான் என உணர்ந்து அதை தன் தாயிடம் கூறினாள். தன் தவறை உணர்ந்த கசந்திரிகாவும் வரலட்சுமி பூஜை முறையை தனக்கும் கற்றுத்தருமாறு தன் மகள் சியாமாவிடம் கேட்டுக்கொண்டாள். அன்று முதல் கசந்திரிகாவும் வரலட்சுமி பூஜை முறையை முறைப்படி செய்து வந்தாள். அதன் பலனாக அவளுடைய கணவன் தைரியலட்சுமியின் அருள் பெற்று வீரத்துடனும் படை வீரர்களை சேர்த்து கொண்டு சென்று எதிரி மன்னனை வீழ்த்தி மீண்டும் முடி சூடினான். இழந்த செல்வங்கள் அனைத்தையும் திரும்ப பெற்றாள். கசந்திரிகா மீண்டும் மகாராணியாக வாழ்ந்து வந்தாள். இதுதான் வரலட்சுமி விரதம் இருப்பதற்கான வரலாறு. அடுத்தது கலசம் வைத்து நம் வீட்டில் மகாலட்சுமி தாயாரை எவ்வாறு அழைப்பது? வரலட்சுமி விரதம் இந்த வருடம் ஆகஸ்ட் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை வருகிறது. வெள்ளிக்கிழமைக்கு முதல் நாளே நம் வீடு முழுக்க சுத்தப்படுத்தி தூய்மையாக வைத்து கொள்ளணும்.
வியாழக்கிழமை அன்றே. வியாழக்கிழமை மாலை வேளையிலே ஒரு சிலர் வீடுகளில் வரலட்சுமி தாயாரை வீட்டுக்கு அழைப்பார்கள். ஒரு சிலர் அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை காலையில் மகாலட்சுமி தாயாரை வீட்டுக்கு அழைப்பார்கள். நீங்கள் எந்த முறைப்படி வீட்டுக்கு அழைப்பீர்களோ அந்த முறைப்படி செய்து கொள்ளுங்கள். கலசம் வைத்து வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்ளுங்கள். முதலில் கலசம் வைப்பதற்கு நீங்கள் ஒரு மணப்பலகை ரெடி பண்ணிக்கோங்க. அந்த மணப்பலகையில் கலசம் வைத்து கொள்ளுங்கள். மணப்பெண் எவ்வாறு அலங்காரம் பண்ணி அழகுபடுத்துவார்களோ அதே போல அந்த கலசத்தில் உங்களால் முடிந்த அளவுக்கு அழகுபடுத்தி பாருங்கள். மகாலட்சுமி தாயாருக்கு அனைத்து அலங்காரமும் முடிந்த பிறகு அனைத்து பொருட்களையும் வைத்து படையல் செய்யணும். கலசம் வைத்த பிறகு நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், பாயாசம், கொழுக்கட்டை, வடை என்று உங்களுக்கு என்னெல்லாம் வைத்து செய்து படைக்க முடியுமோ அவை அனைத்தையும் செய்து வையுங்கள். அடுத்தது பூஜைக்கு தேவையான கற்பூரம், கற்கண்டு, தேன், பால், பழம், பன்னீர், பஞ்சாமிர்தம், ஊதுபத்தி, சாம்பிராணி என்று வாசனை மிகுந்த மலர்கள் அனைத்தையும் வைத்து வழிபாடு செய்யுங்கள். முதலில் கலசம் வைத்துவிட்டு இந்த பொருட்களை எல்லாமே கலசத்திற்கு முன்பு வை இந்த பொருட்களை அனைத்தையும் எடுத்து வைத்து விட்டு ஒரு வெற்றிலையில் மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்துக்கோங்க. முதலில் விநாயக பெருமானை மனதார வேண்டிக்கிட்டு விநாயகர் துதி ஏதாவது ஒரு பாடல் சொல்லுங்கள். ஓம் தம் கணபதே நமக என்ற மந்திரத்தையும் சொல்லலாம். சொல்லி முடித்த பிறகு உங்களுடைய குலதெய்வத்தை மனசார வேண்டிக்கோங்க. அதன் பிறகு மகாலட்சுமி தாயாரை வீட்டுக்குள் அழைக்க வேண்டும். உங்கள் நிலைவாசலின் அருகில் நின்று மகாலட்சுமி தாயாரே என் இல்லம் வருக, எங்கள் வீட்டில் எப்பொழுதும் நிரந்தரமான செல்வத்தை தருக, தினந்தோறும் வாசம் செய்க, என் இல்லத்திற்கு வாருங்கள் அப்படின்னு சொல்லி நிலைவாசலில் நின்று கொண்டு மகாலட்சுமி தாயாரை கலசத்தின் முன்பு அமர செய்யுங்கள். உங்கள் வீட்டுக்குள் வந்த பிறகு நீங்கள் அதன் பிறகு உங்கள் வீட்டில் ஈசானி மூலையில் தான் நீங்கள் இதை ரெடி பண்ணி வச்சுருப்பீங்க. அதாவது கலசம் வைப்பது ஈசானி மூலையில் சென்று மகாலட்சுமி தாயாரை மனமுருகி வேண்டிக்கோங்க. கலசம் வைத்து இப்படி தான் வழிபாடு செய்யணும். அதில் நோன்பு கயிறு ஒன்பது என்ற எண்ணிக்கையில் சிவப்பு நிற கயிறை நீங்கள் அந்த கலசத்தின் மேலே வைத்துக்கோங்க. அப்படி இல்லை என்றால் வெள்ளை நிற நூல் எடுத்து மஞ்சள் தண்ணியில் நனைத்து அதை கலசத்தின் மேல் வைத்து விடுங்கள். வேப்பிலை, மாவிலை என்று அனைத்தும் அந்த கலசத்தை சுற்றி வைத்துக்கோங்க. இந்த நோன்பு கயிறை நீங்கள் பூஜை முடிந்த பிறகு எடுத்து கட்டிக்கோங்க. இது கலசம் வைத்து வழிபாடு செய்யும் முறை. அல்லது கலசம் வைக்க முடியலை அப்படின்னு சொல்கிறவங்க கலசம் இல்லாமல் வழிபாடு செய்யலாம்.
அதற்கு ஒரு வாழை இலை நிரப்பிடுங்க. வாழை இலையின் மேலே கலசத்தில் வைக்க வேண்டிய பொருட்கள் நெல் அல்லது அரிசி, ஐந்து ரூபாய் நாணயம் அதுக்குள்ளே போட்டுக்கோங்க. சிறிதளவு மஞ்சள், குங்குமம், அதன் மேலே தேங்காய் வச்சுக்கோங்க. இது மட்டும் போதுமானது. அதில் மாவிலை தோரணங்கள் வச்சுருங்க. குங்குமம், மஞ்சள் தேங்காய் மேல் வச்சுட்டு ஒன்பது எண்ணிக்கையில் நோன்பு கயிறு அதன் மேலே மஞ்சள் கலந்த நூலினால் போட்டுருங்க. அம்பாளுக்கு சிவப்பு நிறம்தான் பிடிக்கும். சிவப்பு நிற துணியை மேலே சுற்றி விடுங்க. கலசத்தை ரெடி பண்ணிய பிறகு மீண்டும் நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன நெய்வேத்தியம் செஞ்சுருக்கீங்களோ அந்த பொருட்களை எல்லாமே எடுத்து வைத்து மகாலட்சுமி தாயாரை உங்கள் வீட்டு நிலைவாசல் நின்று வரவேறுங்க. ஈசானி மூலையில் வந்து நீங்கள் மகாலட்சுமி தாயாரை மனமுருகி வேண்டி உங்கள் இல்லத்தில் வருடம் முழுவதும் செல்வம் பெருகிக் கொண்டே இருக்க கேட்டுக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் நெய்வேத்தியமாக செய்த பொருட்களை மற்றவர்களுக்கு பிரசாதமாக எடுத்து கொடுங்க. சுமங்கலி பொருட்கள் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ளவங்களுக்கு வளையல், குங்குமம், மஞ்சள், பொட்டு, ஜாக்கெட் பிட்டு இந்த மாதிரி நீங்கள் கொடுக்கலாம். புடவை கூட வாங்கி கொடுக்கலாம். முடியாதவர்கள் மஞ்சள், குங்குமம், தாலி கயிறு, பூவு, வளையல் இந்த ஐந்து பொருட்களை மட்டுமாவது வரலட்சுமி விரதம் அன்று உங்கள் வீட்டில் பூஜை முடிந்த பிறகு உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள சுமங்கலி பெண்களுக்கு கொடுங்க. இது மட்டுமாவது வாங்கி ஒரு ஐந்து பேருக்கு கொடுங்க. அன்று அன்னதானம் ஒரு ஐந்து பேருக்கு கொடுங்க. இது கலசம் வைக்காமல் வழிபாடு செய்யும் முறை. மூன்றாவது நாள் கலசத்தை பிரித்து அதில் உள்ள நாணயத்தை எடுத்து உங்கள் வீட்டில் பணம் வைக்கிற இடத்துல வச்சிருங்க. அரிசியை உணவுக்கு பயன்படுத்திக்கோங்க. அந்த மாவிலை இதை எல்லாமே கால்படாத இடத்துல போட்டுருங்க. அல்லது உங்கள் நிலைவாசலில் கூட சொருகி வச்சுக்கலாம். மாதவிடாய் நாட்களில் வரலட்சுமி விரதம் பெண்கள் இருக்கலாமா? இருக்கக்கூடாது. அடுத்து வரக்கூடிய வரலட்சுமி விரதம் முடிந்து அடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமையன்று வரலட்சுமி விரதம் பெண்கள் இருக்கலாம். அன்றைய தினம் இருக்கக்கூடாது. கலசம் வைத்து உங்கள் வீட்டுக்கு மகாலட்சுமி தாயாரை வரவழைங்க. உங்களுக்கு செல்வமும் பணமும் பெருகும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல சிறப்பான பதிவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.